Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா CURRENT AFFAIRS தாங்க. ஸோ கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊழலற்ற உலக நாடுகளின் பட்டியலில் இந்தியா எத்தனாவது இடத்தை பிடிச்சிருக்கு? ஸோ ஒரு ஒரு ஆண்டுக்கான இந்த லிஸ்ட்டை வந்து தயாரித்து கொடுப்பாங்கங்க. ஸோ அதில் எந்தெந்த கண்ட்ரி எத்தனாவது இடத்துல இருக்குது ஊழலற்ற நாடுகள் லிஸ்ட்டில் அப்படிங்கிற ஒரு விஷயம். இவங்க வந்து இந்த கரப்ஷன் இதை பேஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக இந்த டேட்டா அனாலிசிஸ்லாம் பண்ணி இந்த லிஸ்ட்டை வந்து விடுவாங்க. ஸோ இப்போது இந்த லிஸ்ட்டை வந்து விடுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிற ஒரு நிறுவனம். ஓகேங்களா? அந்த நிறுவனம் தான் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி லிஸ்ட்டை வந்து விடுறாங்க, பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஸோ இவங்க கிட்டத்தட்ட 180 நாடுகளுக்கு இந்த லிஸ்ட்டை விடுறாங்க. அந்த 180 நாடுகள் லிஸ்ட்டில் 2018ஆம் ஆண்டுக்கான லிஸ்ட்டு வந்து விட்டுருக்காங்க. ஸோ அதில் நம்மளுடைய இந்தியா 78வது இடத்துல இருக்குது. ஓகேங்களா? கரப்ஷன், ஸோ ஊழலற்ற நாடுகள் வரிசையில் இந்தியா 78வது இடத்துல இருக்குது. எத்தனை பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா 41 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. பாயிண்ட்ஸுங்கிறது அவங்க வந்து எப்படின்னா 0லேருந்து 100 பாயிண்ட் வரைக்கும் ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் கொடுப்பாங்க ஒரு ஒரு வருஷமும். அந்த 0ன்றது மினிமம், 100ங்கிறது மேக்ஸிமம். ஸோ என்ன அடிப்படை அப்படின்னா 0 அப்படின்னு கொடுத்தாங்கன்னா படு மோசமான கரப்ஷன் இருக்கக்கூடிய கண்ட்ரி அப்படின்னு அர்த்தம். 100லாம் கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப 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 பர்ஃபெக்ட் க்ளீனாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அந்த விதத்தில் இந்தியாவுக்கு அவங்க கொடுத்துருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எவ்வளோனா 41 பாயிண்ட்ஸ் கொடுத்து 78வது பிளேஸில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ 2017 நாம் எத்தனாவது இடத்துல இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 81வது இடத்துல இருந்தோம். 2018 78வது இடத்துல இருக்கோம். ஸோ 79, 80, 81 3 பாயிண்ட் நாம் 3 பாயிண்ட் வந்து நாம் இம்ப்ரூவ் பண்ணி நாம் வந்து 78th பிளேஸில் இருக்கோம் 2018க்கு. ஸோ நல்லா பாருங்கள், 2017 81st பிளேஸில் இருந்தோம், 2018 78th பிளேஸில் இருக்கிறோம். ஸோ 3 பாயிண்ட்ஸ் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். நமக்கு 2018 எத்தனை பாயிண்ட் கொடுத்துருக்காங்கன்னா 41 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ 180 கண்ட்ரியில் 78வது நாட்டில் இருக்கோம் நம்ம. ஓகேங்களா? ஸோ இன்னொரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா எப்பயுமே டாப் 20க்குள்ளே இருந்துருவாங்க. பட் அவங்களே இந்த தடவை 22வது இடத்துக்கு போயிட்டாங்க. டாப் 20க்குள்ளே அந்த கண்ட்ரியாலேயே வர முடியல. ஸோ இது வந்து ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். அண்ட் ரொம்ப பெஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு கேட்டகரியும் இருக்கும்ல. இப்போ நாம் வந்து இந்தியாவை பார்த்துட்டோம் 78வது இடத்துல இருக்கா அப்படின்ட்டு. அப்போ ஆப்வியஸாக நம்ம டாப்பில் இருக்கிறது எது, ஃபஸ்ட்டில் இருக்கிறது எது அப்படின்னு பார்ப்போம்ல. ஸோ டாப்பில் இருக்கிற லிஸ்ட்டு படி பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இடத்துல டென்மார்க்குக்கு கொடுத்துருக்காங்க, செகண்ட் இடத்துல நியூசிலாண்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்கங்க. ஸோ இதுதான் வந்து டாப் 2ல் இருக்கக்கூடிய இடம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோமாலியா, சிரியா இதுக்கெலாம் வந்து ரொம்ப ஹைலி கரப்டடான இது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டாப்பில் இருக்கக்கூடியது டென்மார்க், அதுக்கப்புறம் நியூசிலாந்து. ரொம்ப ஒஸ்ட்டில் இருக்கக்கூடியது இந்த சோமாலியா, சிரியா இந்த மாதிரியான கண்ட்ரிக்கு கொடுத்துருக்குறாங்க ஊழல் இருக்கக்கூடிய நாடுகள் வரிசையில். நாம் வந்து பரவாயில்ல, இம்ப்ரூவ்மெண்ட்டு தான். இதுக்கு முன்னாடி 2017 81வது இடத்துல இருந்தோம், இப்போது 78வது இடத்துல இருக்கோம். ஸோ டாப் 10 கண்ட்ரிஸ் பேர் மட்டும் நான் டக்குன்னு அப்படியே படிக்கிறேன் நான். 2018ஆம் ஆண்டுக்கான ஊழலற்ற நாடுகள் வரிசையில் டாப் 10 பிளேஸில் இருக்கிறது பாருங்கள். ஃபஸ்ட்டு பிளேஸில் டென்மார்க், செகண்ட் பிளேஸில் நியூசிலாந்து, தேர்டில் ஃபின்லாண்ட், அதுக்கப்புறம் Singapore, Sweden, Switzerland, Norway, Netherland, Canada, Luxembourg. இதெல்லாம் நீங்கள் நெட்லேயே நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பட் இருந்தாலும் இது டாப்பில் இருக்கக்கூடியது. ஸோ டாப்பில் நம்ம ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும்னா டென்மார்க்கை ஞாபகம் வச்சுங்க. டென்மார்க் ஃபஸ்ட்டில் இருக்குது. 2018 இவங்க ரிலீஸ் பண்ண அந்த லிஸ்ட்டில், ஊழலற்ற நாடுகள் லிஸ்ட்டில் டென்மார்க் ஃபஸ்ட்டில் இருக்குது. ஃபஸ்ட்டு கேசஸில் இருக்கிறது தான் சோமாலியா, சிரியா இந்த மாதிரியான கண்ட்ரிஸ். நம்ம இந்தியா வந்து 78வது இடத்துல இருக்குது. ஓகேங்களா? ஸோ கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நாம் என்ன பார்த்தோம் அப்படின்றத ஒரு சின்ன ப்ரீஃபில் பார்த்துடலாம். ஸோ டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிற நிறுவனம் ஒரு ஒரு ஆண்டும் இந்த மாதிரி ஊழலற்ற நாடுகள் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த ரிலீஸ் பண்ண இதுவில் 180 கண்ட்ரிஸ் வந்து இடம்பெறுது. அந்த 180 கண்ட்ரீஸில் நம்ம இந்தியா வந்து 78வது பிளேஸில் கொடுத்துருக்காங்க. நமக்கு 41 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட் இடத்துல டென்மார்க் இருக்குது, செகண்ட் இடத்துல நியூசிலாந்து இருக்குது, ஃபஸ்ட்டு கேசஸில் இருக்கிறதுல சோமாலியா, சிரியா போன்ற கண்ட்ரியில் இருக்குது. இவங்க எத்தனை பாயிண்ட் கொடுக்க, பாயிண்டோடைய ரேஷியோ, பாயிண்டோடைய அளவு என்ன அப்படின்னா 0லேருந்து 100 வரைக்கும். 0ன்னு ஒரு கண்ட்ரிக்கு கொடுத்தாங்க அப்படின்னா கொடூரமான கரப்ஷனில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். 100ன்னு ஒரு கண்ட்ரி கொடுக்குறாங்கன்னா ரொம்ப க்ளீனாக இருக்குன்னு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அந்த விதத்தில் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய பாயிண்ட்டு 41. 2017 81வது இடத்துல இருந்தோம், 2018 78வது இடத்துல இருக்கோம். ஸோ 3 பாயிண்ட் இம்ப்ரூவ் ஆகி 2017க்கும் 2018க்கும் நாம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? So thank you so much.